வணக்கம். Mullai Tamilkoodam சார்பாக நெஞ்சார்ந்த வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழக அரசாங்கத்தின் மீது தொடர்ச்சியாக ஒன்றிய அரசாங்கம், தற்பொழுது ஆளுகின்ற சங்கி அரசாங்கம், பிஜேபி அரசாங்கம், ஆர் எஸ் எஸ் அடிவருடியாக செயல்பட்டு கொண்டிருக்கும் சங் பரிவாரின் அடிமையாக அவர்களின் அவர்களின் வாக்கை கடைபிடிக்கிற, அவர்கள் சொல்லுபடி நடக்கிற ஒரு மிக மோசமான ஆட்சியாக செயல்பட்டு கொண்டிருக்கும், இந்திய நாட்டை காவிமயமாக்க துடித்துக் கொண்டிருக்கும் மோடி அரசாங்கம் இப்பொழுது கொஞ்ச காலமாக தொடர்ந்து தமிழகத்தின் மீது பல்வேறு முட்டுக்கட்டைகளையும் பிரச்சனைகளையும், தமிழகத்தின் தாக்குதல், தமிழகத்தின் மீது பல்வேறு நெருக்கடிகளையும் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். தமிழக அரசாங்கத்தின் மீதும் சரி, மக்களின் மீதும் சரி, மிகவும் ஒரு மோசமான நெருக்கடிகளை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அதுக்கு ஒரு ஆளுநரை, அவர்களின் அடிமையான ஒரு ஆளுநர் ஆர் என் ரவி என்பதை இங்கே வைத்து தமிழக அரசின் திட்டங்களுக்கு எந்த மசோதாவுக்கும் ஒப்புதல் கொடுக்காமல் அவர்கள் காலத்தையும் நேரத்தையும் வீணடித்துக் கொண்டு தமிழக அரசாங்கத்திற்கு கெட்ட பெயர், திராவிட மாடல் அரசாங்கத்திற்கு கெட்ட பெயர் வரும் வகையில் அவர்கள் அதை எப்படியாவது ஏற்படுத்திவிட வேண்டும் என்று செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது புதிய கல்விக் கொள்கை என்று ஒன்றை அறிமுகப்படுத்தி, இதை நீங்கள் ஏற்காவிட்டால் உங்களுக்கு ஒதுக்கப்படும் நிதியை, அனைத்து நிதிகளையும் நிறுத்தி விடுவோம் ஒரு நம்ம தர்மேந்திர பிரதான் மத்திய கல்வி அமைச்சர் ஒரு மிக மோசமான மிரட்டலை விடுத்திருக்கிறார் தமிழக அரசாங்கத்தின் மீது. ஏன்னா நீங்க எந்த காலத்துல நிதி ஒதுக்கினீங்க தமிழகத்துக்கு? பேரிடர் காலங்களிலும் சரி, பட்ஜெட்ல கூட நீங்க தமிழகத்துக்கு ஏதாவது நிதி ஒதுக்கிருக்கீங்களா? ரயில்வே பட்ஜெட்லயும் சரி, பொது பட்ஜெட்லயும் சரி, தமிழகம் என்ற பெயரே வராமல் பார்த்துக் கொள்கிறார்கள். தமிழகத்துக்கு எந்த திட்டத்தையும் கொடுக்காமல் ஒதுக்குகிறார்கள். பீகாருக்கு கொடுக்கப்படும் திட்டத்தை திட்டத்திற்கு கொடுக்கும் மதிப்பை, மற்ற உத்தரப்பிரதேச கொடுக்கும் மதிப்பை தமிழக மாநிலத்துக்கு, நம் மாநிலம் இந்தியாவில் ஒரு மாநிலமான தமிழகத்துக்கு கொடுப்பதில்லை. ஏதோ ஒரு தனிநாடு போன்று, ஒரு விரோதி நாடு போன்று இவர்கள் கருதி கொண்டு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். தமிழ் நான் தமிழச்சி என்று சொல்லிக் கொண்டு திரிகின்ற ஒரு அம்மையார் நிர்மலா சீதா நிர்மலா சீதாராமன் அவர்களும் இந்த தமிழகத்தை வஞ்சிக்கும் முயற்சியாக, தமிழர்களை அவமானப்படுத்தும் முயற்சியாக பல்வேறு செயல்களை செய்து கொண்டிருக்கிறார். அவரின் செயல்கள் அனைத்துமே அதாவது ஒரு அரசாங்கத்திற்கு பொருந்தாத செயல்கள், நேர்மைக்கு பொருந்தாத செயல்களை செய்து கொண்டிருக்கிறார். இது போன்று நம்ம எய்ம்ஸ் மருத்துவமனை ஆகட்டும், சனாதன கோட்பாடாகட்டும், இந்த ஜிஎஸ்டியில பிரிச்சு வரி, ஜிஎஸ்டி வரியை வந்து பங்கிட்டு கொடுப்பதாகட்டும், இலங்கை தமிழர் பிரச்சனையாகட்டும், இலங்கை மீன்பிடி பிரச்சனையாகட்டும், இலங்கை இலங்கை கடற்படையினரால் நம்முடைய மீனவர்கள் தாக்கப்படும் பிரச்சனை, எதுவுமே கண்டுகொள்ளாமல் இருக்கிறார்கள். இதே இதுக்கு பாகிஸ்தான் கடற்படையினால கடற்படை மூலமாக நம்முடைய குஜராத்தில் உள்ள மீனவர்களை பாகிஸ்தான் கடற்படை இப்பொழுது கைது செய்தது சென்ற வாரம். அந்த கப்பலை இந்திய போர்ப்படை, இந்திய கப்பல் படை விரட்டி பிடித்து அதிலிருந்து அந்த மீனவர்களை மீட்கிறார்கள் என்றால் அவர்கள் குஜராத்துக்கு கொடுக்கும் மதிப்பு என்ன, நம் தமிழகத்துக்கு கொடுக்கும் மதிப்பு என்ன? தமிழகத்தில் தினந்தோறும் மீனவர்கள் கைது செய்யப்பட்டு யாழ்ப்பாணம் சிறையிலோ காங்கேசன் துறை சிறையிலும் வல்வெட்டித்துறை சிறையிலும் வாடிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய படகுகள் பறிமுதல் செய்யப்படுகிறது. படகுகள் ஒவ்வொன்றையும் அவர்களுடைய இலங்கை நாட்டு அரசாங்கமயமாக அது ஆகி கொண்டிருக்கிறது. எவ்வளவு நஷ்டமாகி கொண்டிருக்கிறார்கள். வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டு இந்த மீனவர்கள் மிகவும் ஒரு கொடிய துயரமான நிலைக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். இங்கே தமிழர்கள் வந்து நாகரிகமற்றவர்கள் என்று அவர் இப்பொழுது தர்மேந்திர பிரதான் நேற்று முந்தான முந்தான பேசும் பொழுது தமிழர்கள் இங்கே, அதாவது அந்த எம்பிகளை சொன்னாங்கன்னா நம்ம தமிழர்களை சொன்னாங்க நாகரிகமற்றவர்கள் என்று பிதற்றுகிறார். நாகரிகத்தை பற்றி உனக்கு என்னங்க, உனக்கு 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 என்ன தெரியும்? நீ நாகரிகத்தை நாகரிகத்தின் மேல் தட்டி வாழ்கிறாயா? தமிழர்களுடைய நாகரிகத்தை பற்றி கீழடி நாகரிகம், கீழடி அகழ்வாராய்ச்சியில நீங்க பாருங்க, தமிழகத்தின் நாகரிகம் உங்களுக்கு புரியும். கிட்டத்தட்ட நாலாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக இரும்பின் உலோகங்களின் பயன்பாடுகளை தாங்கள் வைத்திருந்த நாடு வந்து தமிழ்நாடு. தமிழர்கள் பயன்பாட்டில் இருந்தார்கள். உலகில் புதாதைய முந்தைய பூர்வீக மொழிகள் என்று சொல்வோமே, உலகினுடைய மிக பழமையான மொழிகளில் ஒன்றான தமிழக மொழி, ஆதி மொழியே தமிழக மொழிதான். நீங்கள் வந்து இப்பொழுது தோன்றிய இந்த ஐநூறு வருடங்களுக்கு முன்பு புதிதாக தோற்றுவிக்கப்பட்ட அந்த சாத்தான் சமஸ்கிருதத்துக்கு குழந்தையான ஹிந்தியை வைத்துக் கொண்டு ஆடுகிறீர்கள். தமிழகத்தில் தமிழ் மொழியில் இல்லாத இலக்கிய ரசம், இலக்கண சுவை எந்த மொழியில் இருக்கிறது உங்களுக்கு? ஹிந்தியில் என்ன இருக்கிறது? தமிழகத்தில் உள்ள ஐம்பெரும் காப்பியங்களுக்கு இணையாக ஏதாவது வருமா? சிலப்பதிகாரம், மணிமேகலை, குண்டலகேசி, வளையாபதி, சீவக சிந்தாமணி, இதெல்லாம் ஐம்பெரும் காப்பியங்கள். இந்த ஐம்பெரும் காப்பியங்களை இந்த அண்ணாமலை ஆடு இருபதாயிரம் புத்தகங்களை படித்தேன் என்று சொன்னானே, ஏதாவது ஒரு இந்த காப்பியங்கள் ஒன்றை படித்து பார்க்கட்டும், தமிழ் மீது உள்ள ஆர்வம் வரும். தமிழுக்கு விரோதமாக என்று கையெழுத்து இயக்கமாக நடத்தி கொண்டிருக்கிறான். சரியா கூமுட்டையாக என்று தமிழர்களை மாற்றுவதற்கு அந்த ஆரியர்கள் முயற்சி செய்தார்கள். அவர்கள் கக்கியதை திங்கும் அடிமை கூட்டமாக இவர்கள் அண்ணாமலை தலைமையிலான ஒரு கூட்டம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஐம்பெருங்காப்பியம், ஐஞ்சிருங்காப்பியம் படித்து பாருங்கள். உதயகுமாரன காப்பியம், நாககுமார காப்பியம், யசோதா காப்பியம், சூளாமணி, நீலகேசி, ஐஞ்சிருங்காப்பியங்கள். தமிழர்கள் வந்து புராதனம் ஏதாவது ஆண்டாண்டு காலமாக கொண்டாடப்படும் அறம், பொருள், இன்பம், வீடு அப்படிங்கிறதுல வந்து ஏதாவது ஒண்ணு குறைஞ்சதுன்னா அது ஐஞ்சிருங்காப்பியம் ஆகிறதாங்க. ஐம்பெருங்காப்பியம் இதெல்லாம் நீங்க வாசித்து பாருங்க, படிச்சு பாருங்க. மக்களுக்கு வந்து மனையர்களாக்காதீர்கள். ஒரு உலகின் ஒரு மிக வலிமையான மொழி சங்க இலக்கியங்களை படித்து பாருங்கள். சங்க இலக்கியங்கள் வந்து எவ்வளவு ஒரு ஒரு சுவை இருக்கிறது. அகத்தியமும் தொல்காப்பியமும் எத்தனை ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக, மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக தோன்றியதாக சொல்கிறார்களே, அப்பொழுதே எவ்வளவு அழகான இலக்கியங்களை படைத்திருக்கிறார்கள்.
பதினெண் மேல் கணக்கு, பதினெண் மேற்கணக்கு நூல்கள், பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் என்று எத்தனை விதமாக பிரிக்கிறார் பிரித்திருக்கிறார்கள். மேற்கணக்கு நூல்கள் எட்டு தொகை பத்து பாட்டு என்று பிரித்திருக்கிறார்கள். நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, பதிற்றுப்பத்து, பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு என்று எட்டு தொகை இருக்கிறது. இவ்வளவு எட்டு தொகைகளும் இருக்கிறது. ஒவ்வொன்றிலும் ஒவ்வொரு சுவை இருக்கிறது. பத்து பாட்டு இருக்கிறது, எட்டு தொகை, அடுத்தது பத்து பாட்டு இருக்கிறது. திருமுருகாற்றுப்படை, பொருணராற்றுப்படை, சிறு பாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, முல்லைப்பாட்டு, மதுரை காஞ்சி, நெடுநல்வாடை, குறிஞ்சிப்பாட்டு, பட்டின பாலை, எத்தனையோ மலை, அது போக மலைப்படுகடாம், எத்தனை விதமான இலக்கியங்கள் தமிழகத்தில் குவிந்து கிடக்கின்றன. எதையுமே நீங்கள் வந்து எடுத்துக்கொள்ளாமல் தமிழ் மொழியை சிறுமைப்படுத்தும் முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறீர்கள். பதினெண்டு கீழ்கணக்கு மேற்கணக்கு போல பதினெண்டு கீழ்கணக்கு நூல்கள் எத்தனை? நாலடியாரை நீங்கள் படித்திருக்கிறீர்களா? நான்மணிக்கடிகை, இன்னா நாற்பது, இனியவை நாற்பது, ஒவ்வொன்றிலும் நாற்பது நாற்பது பாடல்கள். இன்னா நாற்பது, இனிய இனிய இனியவற்றை பற்றி பேசக்கூடிய நாற்பது, இனியவை நாற்பது, களவழி நாற்பது, போர்க்களத்தை பற்றி பேசுகிறது, கார்வழி நாற்பது, அந்த காலங்களை பற்றி பேசுகிறது, கால காலத்தை பற்றி பேசுகிறது. ஐந்திணை ஐந்திணை ஐம்பது வந்து ஐந்திணை எழுபது இருக்கு. ஐந்திணை ஐம்பது எல்லாம் வந்து அந்த திணைகளை, குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை திணைகளை பற்றிய ஐம்பது பாடல்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக இருக்கிறது. படித்து பாரு அண்ணாமலை. திணைமொழி ஐம்பது, ஐந்திணை எழுபது, திணைமாலை நூத்தி ஐம்பது, திருக்குறள் அதுவும் நம்ம பதினெண்டு கீழ்கணக்கு நூல்ல தான் வருது. ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள் ரெண்டு அடியில என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க திருவள்ளுவர். திரிகடுகம், ஆசாரக்கோவை, பழமொழி நானூறு, சிறுபஞ்ச மூலம், முதுமொழி காஞ்சி, என்னெல்லாம் இருக்கு. நம்ம ஏலாதி ஏலாதி இருக்குது பதினெண்டு கீழ்கணக்கு நூல்ல. இதெல்லாம் நீங்க வந்து தமிழ் மொழியை பற்றி ஒன்றுமே தெரிந்து கொள்ளாமல் இந்த ஐந்திணைகளை பற்றி அந்த புள்ளிமாறன் பொருணையனார் என்பவர் என்ன அழகாக அந்த இலக்கியங்களில் சொல்லியிருக்கிறார். ஐந்திணைகளை பற்றி இருபதாயிரம் புத்தகத்தை எப்படி நீ படித்தாய்? இதெல்லாம் படிக்காம இதெல்லாம் படிக்காம எப்படி படித்தாய்? நீதி நூல்கள் இருக்கிறது. இது இந்த நூல்களை எல்லாம் வகுத்து இது நீதி நூல்கள், இது அகத்திணை நூல்கள் என்று பிரித்து வைத்திருக்கிறார்களே. நாலடியார், நான்மணிக்கடிகை, இன்னா நாற்பது, இனிய நாற்பது, திருக்குறள், திருக்கடிகம், ஏலாதி, பழமொழி நானூறு, ஆசாரக்கோவை, சிறுபஞ்ச மூலம், முதுமொழி காஞ்சி, இதெல்லாம் வந்து நீதி நூல்கள். இந்த நீதி நூல்களை வந்து தமிழ் மொழியிலிருந்து பிரித்து விட முடியுமா? இந்த இலக்கண சுவையும் இந்த இலக்கியங்களையும் மறந்து விட முடியுமா? எப்படி நீங்கள் ஹிந்தியை எதிர்க்கலாம், ஹிந்தியை நுழைவதை தடுக்கலாம், தமிழ் மொழியை அழிவதை எப்படி நீங்கள் கை கட்டி வேடிக்கை பார்க்கலாம் என்று சொல்கிறீர்களே? இவ்வளவு அருமையான ஒரு புலமை வாய்ந்த நாகரிகம் வாய்ந்த இந்த மொழியையும் இனத்தையும் வைத்துக் கொண்டு நாங்கள் இந்த ஹிந்தி மொழியை எப்படி உள்ளே நுழைத்து விட விட முடியும்? தேவையில்லாத விஷயங்களை பேசுகிறீர்கள்.
அதாவது ஹிந்தி மொழி திணிப்பிற்காக நீங்கள் எல்லாரையும் கொச்சப்படுத்துகிறீர்கள். தமிழர்களை கொச்ச நாகரிகமற்றவர்கள் என்று கூறி எத்தனையோ விதங்களில் தமிழர்களை கொச்சப்படுத்துகிறீர்கள். இந்த எங்கள் இனம் இவ்வளவு பெருமை வாய்ந்த இந்த இனத்தை நீங்கள் கொச்சைப்படுத்துகிறீர்கள். நேற்று கூட ஐயா பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் பேசும்போது தெளிவாக சொன்னார், இருமொழி கொள்கை தான் நீங்கள் வெற்றிகரமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. இருமொழி கொள்கையில் எத்தனையோ விதமான சாதனைகளை செய்திருக்கிறோம், அறிவியல் பூர்வமான சாதனைகளை செய்திருக்கிறோம், விண்வெளி துறையில் நாங்கள் சாதனைகளை செய்திருக்கிறோம். தமிழ் தாய்மொழியில் இருமொழி கொள்கையில் படித்தவர்கள் தான் அனைத்து துறைகளிலும் மேலோங்கி இருந்தார்கள். தமிழ் மொழியில் உள்ள அறிஞர்கள் தான், வரலாற்று அறிஞர்கள் தான், விண்வெளி ஆய்வாளர்கள் தான் இங்கிருந்து அமெரிக்கா வரை பெரிய அளவில் இருக்கிறார்கள். இவர்களை எல்லாம் நீங்கள் கொச்சப்படுத்தி இவர்கள் படித்த படிப்பு சரியில்லை என்று சொல்ல வருகிறீர்களா? இவர்கள் இருமொழி கொள்கையில் மேலோங்கி நிற்கிறார்களே, நாமெல்லாம் எப்படி இருக்கிறோம்? மாட்டு மோத்திரத்தை குடித்துக் கொண்டிருக்கிறோம், மாட்டு சாணியை கரைத்து குடித்துக் கொண்டிருக்கிறோம். ஹிந்தி ஹிந்தி மொழி பேசும் மாநிலங்களில் என்ன நடக்கிறது? மாடு சாப்பிடுவனை கல்லால் அடித்துக் கொள்கிறார்கள். மணிப்பூரில் பெண்களை நிர்வாணமாக ஊர்வலமாக அழைத்து செல்லும் நாகரிகமற்ற காட்டு மிராண்டி அரக்கர்களாக அந்த இனம் இருக்கிறது. கும்பமேளாவில் நடந்த நிகழ்ச்சிகளை பார்த்தால் அவ்வளவு சாமியார்களும் நிர்வ முழு நிர்வாணமாக அவர்கள் செய்த செயல்களை எல்லாம் பார்த்தால் சொல்வதற்கே நான் கூசுகிறது. கொரோனா சமயத்துல வட இந்தியாவில் உள்ள மருத்துவர்கள் சிலைகளுக்கு கடவுளின் சிலைகள் என்று சொல்லிவிட்டு அங்கே ஸ்டெத்தோஸ்கோப்பை காதுல மாட்டிட்டு காய்ச்சலுக்கு மருத்துவம் பார்த்த மாதிரி எத்தனை காணொலிகளை பார்த்தீர்கள்? வெக்கம் இல்லையா உங்களுக்கு தமிழர்களை நாகரிகம் இல்லாதவர்கள் என்று சொல்வதற்கு? கோமாளிகள் புதுசா வாங்கின விமானத்துல டயர்ல எலுமிச்சம்பழத்தை வச்சு நசுக்கிட்டு போறவன்டா நீ. உன்ன மாதிரி எங்களையும் நாகரிகம் இல்லாதவன் காட்டு மிராண்டிகள் மூட நம்பிக்கைவாதிகள் என்று நினைத்தாயா? நீ நாகரிகம் இல்லாத சொன்னா அதே ஸ்டாண்ட்ல நிக்க வேண்டியதுதானே? எதுக்கு மன்னிப்பு கேட்டா ரெண்டாவது அரை மணி நேரத்திலேயே? இப்படி தேவையில்லாத விஷயங்களில் தேவையில்லாமல் நம்முடைய தமிழர்கள் மனதை கொச்சைப்படுத்தும் விதமாக இந்த அரசாங்கம் நடந்து கொண்டிருக்கிறது. எதை கேட்டாலும் அந்த வெளிநாட்டுல வாழ்ற என் நண்பர்கள் முதற்கொண்டு ஒன்று ரெண்டு பேர் இருக்காங்க வெளிநாட்டுல இருந்துகிட்டு இங்க இருந்து படிக்க வேண்டியது அங்க போய் வெளிநாட்டுல நல்ல வேலையில சம்பளத்துல தான் இருக்காங்க. ஆனா அங்க வெளிநாட்டுல எங்க முதலாளிகள் ஹிந்தி பேசுதான், அவன்கிட்ட நாங்க ஹிந்தி பேச முடியாம தத்தளிக்கிறோன்ட்டு ஒரு நண்பன் சொல்றான், இருபத்தஞ்சு வருஷமா வெளிநாட்டுல இருக்கேன் என்னால ஹிந்தி பேச. ஏன் இருபத்தஞ்சு வருஷமா நீ ஹிந்தி பேச முடியலன்னா உனக்கு எதுக்கு அந்த வேலை? ஊரு மாத திருப்பி வந்துரு. எந்த ஒரு மொழியையும் ஒரே மாதத்தில் அல்ல, பதினைந்தே நாளில் படித்து விடலாம். மிஞ்சி போனால் ஒரு மாதம். நீங்கள் வந்து ரஷ்யாவுக்கு போனாலும் சரி, மற்ற நாடுகளுக்கு போனாலும் சரி, வேலை வாய்ப்புக்காக ஜெர்மனி, நான் எங்க போனாலும் சரி, அவனுடைய தாய்மொழியை ஜப்பான்ல போனாலும் சரி, அவனுடைய தாய்மொழியை நீங்கள் படிக்க வேண்டும். ஒரு மாதம் முதலில் படித்து தான் வேலைக்கே போக முடியும். உனக்கு ஹிந்தி மொழி கண்டிப்பா தேவை. உனக்கு ஆசை இவ்வளவு நான் சொன்ன இத்தனை திறமைகள், இத்தனை அழகம்சங்கள், இத்தனை இத்தனை எத்தனை கோடி அதிசயங்கள் உள்ள இந்த தமிழ் மொழியை வேண்டாம் என்று நினைத்து தமிழ் மொழிக்கு விரோதமாக நீ கையெழுத்து இயக்கம்லாம் வாங்கி கொண்டிருக்கிறீர்களே, உங்கள் தமிழ் விரோதிகள் இவர்கள் வேண்டாம். ஏன்னா ஏன்னா அடிமை சங்கிகள் சொன்னதை நான் நாங்கள் செய்வோம் என்று சொல் சொல் சரி, ஓகே, செய்யுங்க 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 செய்யுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா வந்து நீங்க அதுக்கான காரணத்தை வந்து நீங்க சரியான சொல் சொல்லுங்க. மொழி வந்து ஒரு தகவல் தொடர்பு சாதனம். மொழியிலிருந்து அறிவை, இந்த மொழியில் படித்தவன், நம் தாய்மொழியில் படித்தவன் அறிவாளியாக இருக்கிறான் என்றால் அறிவு என்பது வேறு, மொழி ஆற்றல் என்பது வேறு. மொழி ஆற்றல் அவனுடைய திறமையை வெளியே கொண்டு வருகிறது அவனுடைய மொழி மூலமாக. அவன் அறிவு அவனுடைய மொழியிலிருந்து வருகிறது. உங்க வீரத்தை காமிங்க. நீங்க வந்து தமிழர்களோட மோதுவதை விட்டுவிட்டு, இவ்வளவு ஆக்ரோஷமாக பேசுவதை விட்டுவிட்டு, இப்பொழுது அமெரிக்காவில் இருந்து இந்தியர்களை கைவிலங்கிட்டு அழைத்து வந்தார்களே, மோடி அவர்கள் அமெரிக்காவில் ட்ரம்புடன் நேருக்கு நேர் பேசிக் கொண்டிருக்கும் பொழுதே இதே கதை நடந்தது. ராணுவ விமானத்தில் கை கால்கள் விலங்கிட்டு இந்தியர்களை அழைத்து வந்து இந்தியாவில் இறக்கும் பொழுது ஒரு சாதாரண நாடுகளே கொதித்தெழுந்தது. நீங்கள் எதுவுமே சொல்லவில்லையே. ட்ரம்புடன் போய் பேசி வந்தீர்கள், உங்களுக்கு என்ன மரியாதை எங்கே கிடைத்தது? ட்ரம்ப் எவ்வளவு தீவிரமா தீவிரம் உங்கள் முகத்துக்கு நேராக இந்திய பொருளுக்கு வரியை உயர்த்துவோம், அமெரிக்க பொருளுக்கு வரியை குறைக்க வேண்டும் என்று உங்களை மிரட்டினாரே, கை வாய் மூடி கை கட்டி உட்கார்ந்திருந்தீரே மோடி அவர்களே. நீங்கள் இப்பொழுது உங்கள் அடிமைகளை தூண்டி விடுகிறீர்கள். தர்மேந்திர பிரதான் மாதிரியான அடிமைகளை தூண்டிவிட்டு தமிழர்களை இழிவுபடுத்த வேண்டும் நினைக்கிறீர்கள். உக்ரைன் கூட நாடு கூட அமெரிக்க அதிபரை எதிர்த்து எழுந்து சென்றான் அந்த பிரதமர். அவனுக்குள்ள மான உணர்ச்சி கூட உங்களுக்கு இல்லை. இங்கே நடப்பது காட்டாட்சி, முட்டாள்களின் ஆட்சி. நாங்கள் சொல்கிறோம், ஒன்றியத்தில் நடப்பது முட்டாள்களின் ஆட்சி, ஒரு காட்டாட்சி. அது இந்த அறிவியலுக்கு பொருந்தாத ஆட்சி, மூடத்தனங்கள் நிறைந்த ஆட்சி. அவர்கள் இந்த மானமும் அறிவும் நிரம்பிய தமிழர்களை அடிமைப்படுத்த நினைத்து இன்று இந்த மாணவர்களுக்கு ஹிந்தியை உள்ளே நுழைத்து விட்டால் இப்பொழுது மூன்றாவது மொழி என்ற பெயரில் ஹிந்தி உள்ளே நுழையும். அதற்கு அப்புறமாக இந்த ஹிந்தி முதல் மொழியாக ஆக்கப்படும். தமிழ் இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, ஹிந்தியை படித்தே நீங்கள் வேலைகளில் சேர்ந்து விடலாம் என்ற அளவிற்கு அதை கொண்டு வருவார்கள். இப்பொழுது ஆசைப்படும், ஹிந்திக்காக ஆசைப்படும் நண்பர்களே, ஹிந்தி படிக்க வேண்டும் என்றால் நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கிறது.
வெளியே நிறைய ஹிந்தி பிரச்சார சபா போன்ற அமைப்புகள் இருக்கிறது, தனி ஆசிரியர்கள் இருக்கிறார்கள், நீங்கள் படித்துக் கொள்ளலாம். உங்கள் வேலைகளுக்கு அது பயன்படும் பொழுது நீங்கள் தன்னை போலே கற்றுக்கொள்ளலாம். ஆனால் இந்த தமிழகத்தின் கல்விக் கொள்கையில் இந்த ஹிந்தியை நுழைத்தால், மூன்றாம் மொழி என்ற ஒரு கொள்கையை எடுத்தால் நாம் கண்டிப்பாக பின்னாளில் மிகுந்த கவலை, மிகுந்த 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 துயரப்பட நேரிடும், துன்பப்பட நேரிடும், நம் வேலை வாய்ப்புகள் பறிக்கப்படும். ஹிந்தி பேசும் வடமொழிக்காரர்களுக்கு அனைத்து வாய்ப்புகளும் கொடுக்கப்படும். தமிழர்கள் மண்ணோடு மண்ணாக மண்ணாக நசுக்கப்படுவார்கள். இந்த மண்ணை கைப்பற்ற அவர்கள் போடும் திட்டத்திற்கு பலியாகி விடாதீர்கள், அடிமையாகி விடாதீர்கள். ஒரு நாளும் அவர்கள் உங்களை வாழ வைக்க மாட்டார்கள். அதாவது மினிஸ்டர் பையன் அங்க படிக்கான், அவரு ஸ்கூல் வச்சிருக்காரு, இவர் இந்த மொழி படிக்காரு, ஏழைகள் படிக்கல நீலிக்கணி படிக்காங்க, தப்பு. இன்னைக்கு தமிழ் மொழி முதல் மொழி, ஆங்கிலம் ரெண்டாம் மொழி, மூன்றாம் மொழி ஹிந்தியை கொண்டு வருவோம்னு சொல்லுவாங்க. இன்னொரு காலகட்டத்தில் இந்த ஹிந்தியை முதன்மை மொழியாக படிக்க வேண்டும் என்று கட்டாயப்படுத்தும் சட்டத்தை இடுவார்கள். அப்பொழுது உங்களுக்காக போராட வாதாட இப்பொழுது எதிர்த்து நிற்கிறார்களே தீவிரமாக திராவிட மாடல் அரசாங்கம் போன்ற அரசாங்கங்கள் இல்லை என்றால், ஆரியர் பிஜேபியின் அடிமை அரசாங்கங்கள் இங்கே இருந்தால் என்ன நிலைமை நிலைமை ஏற்படும் என்று யோசித்து பாருங்கள். அதனால் தான் சொல்கிறேன் நண்பர்களே, ஒரு காலமும் இந்த மும்மொழி கல்வி திட்டத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடாது. இந்த திட்டம் நம் மண்ணின் மீதும் மக்கள் மீதும் தொடுக்கப்படும் தாக்குதல். ஒரு நாளும் தமிழர்களை மிரட்டி பணிவிக்க முடியாது. மிரட்டலுக்கு அஞ்சோம். இந்த திட்டங்களை அடித்து நொறுக்கி மீண்டும் தமிழர்கள் ஒரு தங்களுடைய உரிமையை நிலைநாட்டுவோம். நன்றி, வணக்கம்.